ஹாய் ஹலோ எவ்ரி ஒன், நான் உங்கள் விஜய் ஜெனிஷா அகஸ்டின். இன்னைக்கு நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, ரொம்பவே ஒரு சூப்பரான அப்டேட் அப்படின்னு சொல்லலாம். அதாவது விடுதலை படம் வந்துட்டு ஒரு 4 நாட்களுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆனது. இந்த படத்துல கலியபெருமாள் வாத்தியார் அப்படின்ற ஒரு கேரக்டர் ரொம்பவே பேசுபொருளாக மாறி இருக்கு. நான் கூட இந்த படம் பார்க்கும் பொழுது ஒருவேளை ஒரு இமேஜின் ஸ்டோரி தான் போல, ஏன்னா வெற்றிமாறன் போல இருக்கக்கூடிய டேரக்டர்ஸ் எல்லாமே வந்துட்டு எப்படி சொல்றது, ஒரு சமூக நீதி, சமூக நல்லிணக்கம் அந்த மாதிரியான கதைகளை படமாக்குவதில் ஒரு வல்லமை படைத்தவர்கள் அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில தான் இந்த கதையும் இருக்கும் அப்படின்னு நினைச்சு பார்த்தா கடைசியில தான் தெரியுது, இந்த கலியபெருமாள் வாத்தியார் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து உண்மையாக தமிழகத்துல இவர் உண்மையா ஏழை எளிய மக்களுக்காக போராடி தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த ஒரு மனிதர் அப்படின்ற ஒரு விஷயம். எப்படி இதற்கு முன்னாடி அமரன் படம் ரிலீஸ் ஆனது, அமரன் படம் கூட இந்த முகுந்த் வரதராஜனோட கேரக்டரை, அதாவது உண்மை சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படம் தான் அமரன். அது போலதான் இந்த விடுதலை 2 திரைப்படமும் கலியபெருமாள் வாத்தியார் மற்றும் தமிழரசன் இவங்களை மிக்சட் பண்ணி தான் இந்த விடுதலை படமானது அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கலியபெருமாள் யாரு, இவர் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய போராளி, கவிஞரும் கூட. இது மட்டும் இல்லாம இந்த கலியபெருமாள் யாரு, இவருக்கு பின்னாடி எந்த மாதிரியான விஷயங்கள் மறைந்திருக்கு, இவர் வந்துட்டு ஏன் இந்த அளவிற்கு இந்த காலத்துல பேசப்படுறாரு, இவரு மேற்கொண்ட நடவடிக்கைகள் என்னென்ன, இது மூலியமா ஏழை எளிய மக்களுக்கு எந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல ஃபுல்ஃபில்லா பார்க்க போறோம். அதாவது கலியபெருமாள் அப்படின்றவர் யார் அப்படின்னா ஒரு சமூக சீர்திருத்தவாதி. அது மட்டும் இல்லாம இவர் வந்து ஒரு புலவர் கூட, தமிழ் டீச்சர் கூட. அதனாலதான் இவர் வந்து கலியபெருமாள் வாத்தியார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது 1920 அப்போதான் இவர் வந்து பிறந்திருக்காரு. அதாவது இந்த விஷயங்கள்லாம் எப்ப நடந்திருக்கு அப்படின்னா, அதாவது ஃப்ரீடம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி 1924 அப்போ. அது மட்டும் இல்லாம 1980 அப்போதான் இவர் வந்துட்டு கைது செய்யப்பட்டு சிறைக்கு போய் தன்னுடைய வாழ்நாள்ல பாதிக்கு பாதி நாள்ல வந்து சிறையிலே கழிக்கிறாரு. அதற்கப்புறமாக 2006 வெளியில வராரு, 2007 இறந்து போறாரு. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு துன்ப செயலாக அந்த டைம்ல கருதப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம இவர் வந்து ஒரு சமூக சீர்திருத்தவாதி, ஒரு நல்ல புலவர், நல்ல வாத்தியார்னு சொன்னேன் இல்லையா. இந்த கலியபெருமாள் அப்படின்றவர் வந்துட்டு ஏழை எளிய மக்களுக்கு குரல் கொடுப்பவர். அதே போல எங்கெல்லாம் ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் ஓடோடி போய் குரல் கொடுக்கக்கூடியவர். தன்னுடைய வாழ்நாள்ல தனக்காக அர்ப்பணிக்காம மற்றவங்களுக்காக, அதாவது மக்களுக்காக அர்ப்பணிச்சு இறந்து போன ஒரு மனிதர் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் வந்துட்டு கலியபெருமாள் அவர்களை வந்துட்டு நக்சலைட்டு, மக்களுக்கு எதிராக இருக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான ஒரு பெயர் பட்டியலை வந்து திணிச்சிச்சு கவர்மெண்ட். ஆனா அந்த டைம்லலாம் ஆட்சியாளர்களை நம்பாம அங்க இருக்கக்கூடிய மக்கள் இவர் வந்துட்டு எங்களுக்காக போராடக்கூடியவர், எங்களுக்கான கவிஞர், எங்களுக்கான வாத்தியார் அப்படின்னு ஏற்றுக்கொண்டாங்க. அது மட்டும் இல்லாம அவர் கூட தமிழரசன் அப்படின்ற ஒரு கேரக்டரும் இருக்கு. இவங்க ரெண்டு பேரோட மிக்சடு தான் விடுதலை 2.
அது மட்டும் இல்லாம நிறைய விஷயங்கள்ல இந்த விடுதலை படம் அப்படின்றது ரொம்ப வந்துட்டு தத்ரூபமா சொல்லப்பட்டிருக்கு. சொல்லப்போனா வெற்றிமாறன் சாருக்கு தான் வந்துட்டு நம்ம வந்து thank பண்ணணும். ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் வந்துட்டு அதுவும் தமிழகத்துல தமிழ்நாட்டுல நடந்திருக்கு அப்படின்னா ரொம்ப நம்பவே முடியல. நம்ம எங்கெங்கேயோ இருக்கக்கூடிய புத்தகங்களை வாங்கி படிக்கிறோம், வெளியில இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை நம்ம ஆய்ந்து ஆராய்ந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம், அதுல நம்ம வந்துட்டு கான்சென்ட்ரேட் பண்றோம். ஆனாலுமே வந்துட்டு நம்ம தமிழகத்துல தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் நடந்திருக்கா அப்படின்றதெல்லாமே இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் எனக்கு கூட தெரிஞ்சிச்சு. ஸோ என்ன அந்த 1920 பீரியட்ல நடந்திருக்கு அப்படின்னா, இவர் வந்து ஒரு விடுதலை இயக்கத்தை சார்ந்தவராக இருக்காரு. அதற்கப்புறமாக நிறைய விஷயங்கள்ல ஈடுபடுறாரு. அதன் மூலியமாக மக்களோடு இணைந்து மக்களுக்கு சேவையாற்றக்கூடிய பணிகள்லையுமே ஈடுபடுறாரு. அதற்கப்புறமாக இவர் படிக்கக்கூடிய கல்லூரியில ஹாஸ்டல் இருந்திருக்கு. அந்த ஹாஸ்டல்ல வந்துட்டு எப்படின்னா காஸ்ட் பேஸ் பண்ணி தான் அங்க வந்துட்டு மாணவர்கள் வந்து விடுதியில வந்துட்டு அனுமதிக்கப்படுவாங்களாம். அப்படி இவர் அனுபவித்த ஒன்றுதான் அந்த காஸ்ட் பேஸ்டான அந்த இஷ்யூ எல்லாமே. அப்போ இவருக்கு தோணி இருக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே முழுமையாக வந்து புறக்கணிக்கப்படணும் அப்படின்ற ஒரு தாட்ல ஈடுபட்டு தான் ஒரு இயக்கத்தை, ஒரு ஆர்கனைசேஷனை அவர் வந்து அமைச்சிருக்காரு. இது வந்து அவர் விடுதலை இயக்கத்தை சேர்ந்த மற்றவர்களும் அந்த ஒரு ஆர்கனைசேஷன்ல இருக்காங்க. இந்த ஆர்கனைசேஷன் எதற்காக அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, ஜாதி சார்ந்து எங்கெல்லாம் வந்துட்டு வன்முறைகள் இருக்கோ, ஏழை எளிய மக்களுக்கு எங்கெல்லாம் பிரச்சனைகள் இருக்கோ அதுக்கெல்லாமே குரல் கொடுக்கக்கூடிய விதமாக தான் இந்த அமைப்பு அப்படின்றது இருக்கு. இதன் மூலியமாக நிறைய விஷயங்களை வந்துட்டு மக்களுக்கு பண்றாரு. ஒரு சமூக போராளியாக மாறுறாரு. மக்களிடையே ஒரு நற்பெயரை கொண்டுள்ள ஒரு மனிதனாகவும் மாறப்படுறாரு கலியபெருமாள் வாத்தியார் அப்படின்றவர். இந்த பீரியட்ல வந்துட்டு இந்தியால வந்துட்டு பீஸ் கீப்பிங் ஃபோக்கஸ் அப்படின்ற ஒரு அமைப்பை வந்துட்டு ஸ்ரீலங்காக்கு வந்து அனுப்புறாங்க. இந்த ஆர்கனைசேஷன், இந்த அமைப்பு எதற்காக அனுப்பப்படுது அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய தமிழீழ மக்களை வந்துட்டு எதிர்த்து போராடுவதற்காகவும் அவங்களுக்கு வந்துட்டு நிறைய இடையூறுகள் கொடுக்கக்கூடிய விதமாகவும் தான் இந்தியாவில இருந்துட்டு ஸ்ரீலங்கா இந்த அமைப்பு வந்துட்டு போகப்படுது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு கட்டத்துல வந்துட்டு அங்க இருக்கக்கூடிய தமிழீழ மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய வகையில இது இருக்குன்னு சொல்லிட்டு கலியபெருமாள் வாத்தியார் வந்துட்டு எவ்வளவு வந்து அங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காரு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா கவர்மெண்ட் வந்து எதுக்குமே வந்து ஒத்துழைக்கல. அதற்கப்புறமாக இந்த விஷயத்தை நம்ம எப்படி வந்துட்டு மாற்றலாம் அப்படின்ற ஒரு தாட்ல அவர் வந்து திங்க் பண்ணும் பொழுதுதான் ஒரு விபத்து அப்படின்றத அங்க உருவாக்குறாங்க. அதாவது அப்போ வந்துட்டு ஒரு ட்ரெயின் ஆக்சிடென்ட் நடக்குது. இது வந்து 1980ஸ்ல நடக்குது. அப்போல்லாம் வந்துட்டு மொபைல் ஃபோன் கூட கிடையாது. அந்த 1980ஸ்ல என்ன நடக்குது அப்படின்னா ஒரு ட்ரெயின் ஆக்சிடென்ட். இது வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஒரு ட்ரெயின் கூட. இதுல வந்துட்டு அந்த ஒரு விபத்தை வந்துட்டு அவங்க ஒரு 3 டிவிஷனா பிரிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பார்ட் என்ன அப்படின்னா, அந்த ட்ரெயின் ஃப்ரிட்ஜ் மேலே ட்ரெயின் போகும் இல்லையா, அந்த ட்ரெயின்ல வந்துட்டு குண்டு வச்சு அந்த குண்டு வெடிச்சு அந்த ட்ரெயின் வந்து பாதியிலே உடஞ்சி விழுகிற மாதிரி ஒரு பிளான் போகுது. செகண்ட் வந்துட்டு இந்த விபத்து எதற்காக நடக்குது, ஏன் நடந்தது அப்படின்ற ஒரு விஷயங்களை பத்தி மக்களுக்கு வந்து தெரிவிக்கணும் அப்படின்றதுக்காக செகண்ட் குரூப் வந்துட்டு போறாங்க.
ஏன்னா ஸ்ரீலங்காவுக்கு வந்துட்டு போகக்கூடாது, தமிழர்கள் வந்து போகக்கூடாது அப்படின்றது வந்து இவர் வந்து சொல்றாரு. அங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் வந்து கேட்கல. அதற்கப்புறமாக இவங்களுக்குள்ள ஒரு இயக்கத்தை சார்ந்த கலியபெருமாள் அவர்களும் கீழே இருக்கவங்க எல்லாமே வந்து ஒரு பிளான் போடுறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம மேற்கொண்டாலுமே கூட நம்ம தமிழர்கள் வந்து அங்கே போக மாட்டாங்க அப்படின்ற ஒரு திங்கிங்ல சரின்னு சொல்லிட்டு அந்த ஃபர்ஸ்ட் சொன்னேன் இல்லையா, அந்த ஃப்ரிட்ஜ் மேலே வந்துட்டு குண்டு வச்சு அந்த ட்ரெயின் வந்து பிளவுபடுற மாதிரி. செகண்ட் வந்துட்டு இந்த விபத்து ஏன்னா திடுதிப்புன்னு நடந்திருக்கு அப்படின்னா மக்களுக்கு வந்து ஒரு ஷாக்கிங் வந்துடும், சந்தேகம் வந்துடும் இல்லையா. அதனால அந்த விபத்து எதற்காக நடக்குது அப்படின்றத வந்துட்டு மக்களிடையே போய் சொல்றதுக்காக ஒரு குரூப். தேர்ட் குரூப் வந்துட்டு அந்த ட்ரெயின் வந்துட்டு ஒரு கூட்ஸ் ட்ரெயின், அதாவது ஒரு சரக்கு ரயிலாக கூட இருக்கலாம், இல்லாட்டி வேற ஏதாவது இருக்கணும். அதே சமயத்துல அந்த ட்ரெயின்ல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே வந்துட்டு பாதுகாக்கப்படணும் அப்படின்ற 3 டிவிஷனா அந்த பிளான் வந்து போடப்படுது. அதில் ஃபர்ஸ்ட் 2 டிவிஷன்ல வந்துட்டு அவங்க கிளியரா பண்ணி முடிச்சிடுறாங்க. தேர்ட் டிவிஷன்ல தான் இப்போ ஒரு சிக்கல் வந்திருக்கு. அதாவது அங்க இருக்கக்கூடிய இது மாஸ்டர் ஸ்டேஷன் கிட்ட வந்துட்டு அவங்க கால் பண்ணி சொல்றாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நாங்க கவர்மெண்ட் கிட்ட சொன்னோம், அவங்க வந்து கேட்கல. ஸோ அந்த மாதிரி நாங்கள் வந்து குண்டு வச்சுட்டோம், அந்த ட்ரெயின் வந்து வெடிச்சிருச்சு. ஸோ அது எந்த ட்ராக்ல போகும்பொழுது அது வந்து உடஞ்சி கீழே விழும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ இந்த ட்ரெயினை வந்துட்டு போக விடாம நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய ஸ்டேஷன் மாஸ்டர் கிட்ட இவங்க வந்து சொல்றாங்க. ஆனா அவர் வந்து நம்பல. எப்படிப்பா இது வந்து திருச்சி டு சென்னை போற ட்ரெயின், நீங்க வந்து டக்குன்னு இந்த மாதிரி சொல்றீங்க, நிறுத்தலாம் முடியாதுன்னு சொல்லிட்டு இவங்க எவ்வளவு ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கறாங்க. அதர் ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய மாஸ்டர்ஸும் கால் பண்ணி அவங்க கிட்ட பேசுறாங்க. ஆனா அந்த பர்டிகுலர் ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து இதை வந்து கேட்கவே இல்லை, நம்பவும் இல்லை. அதற்கப்புறமாக ட்ரெயின் ஆக்சிடென்ட் அங்கே நடக்குது. கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம்க்கு அப்புறம் அந்த ட்ரெயின் வந்து பிளவுபட்டு அக்குச்சூரா எல்லாமே உடஞ்சி அங்கே ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. அதில் கிட்டத்தட்ட 26 பேர் உயிரிழந்து போறாங்க. 100க்கும் மேற்பட்டோருக்கு அங்கே வந்து படுகாயம் அடையப்படுது. அதற்கப்புறம் இந்த இன்சிடென்ட்னால மக்களுக்கு இந்த அளவுக்கு வந்துட்டு போராடினாரு, மக்களை இந்த அளவுக்கு பாதுகாத்தாரு. ஆனா கடைசியில வந்துட்டு மக்களே வந்துட்டு இந்த ஆக்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் கலியபெருமாள் அவர்களை வந்து நம்பல. நம்பிக்கை இழந்து, நம்பிக்கை ரொம்பவே வந்து மக்களிடையே போயிடுச்சு. அவர் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை வந்து மக்களிடையே போயிடுச்சு. ஸோ அது வந்து ரொம்ப வந்து ஒரு துரதிருஷ்ட விஷயமாக அந்த இடத்துல கருதப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட போய் சொன்னாங்க, இல்லை நாங்கள் வந்து அந்த இடத்துல ஒரு சரக்கு வாகனம் போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணோம், நாங்கள் வந்துட்டு அந்த இடத்துல எங்களுடைய நோக்கமே அது கிடையாது அப்படின்னு சொல்லி இவங்க நடக்கக்கூடிய விஷயங்களை சொல்கிறாங்க. ஆனால் அது மக்களிடையே போயிட்டு அந்த அளவுக்கு போய் சேரலை. அதற்கப்புறம் இவருக்கு வந்து ஒரு கெட்ட பேர் அப்படின்றது வந்துட்டு அந்த இடத்துல ஏற்பட்டுருச்சு. அதற்கப்புறமாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அரெஸ்ட் பண்ணப்படுறாரு. 90s 80ஸ்ல அரெஸ்ட் பண்ணிட்டு கிட்டத்தட்ட அவருடைய வாழ்நாளில், அதாவது ஒரு மனுஷன் தன்னுடைய வாழ்க்கைய மக்களுக்காக அர்ப்பணிச்சாரு. ஆனா அவருக்கு அவருடைய வாழ்நாள்ல பாதி நாட்கள் வந்துட்டு சிறையில தான் அவர் அனுபவிச்சாரு. அதற்கப்புறமாக 2006 அப்போ அவர் வந்து ரிலீஸ் ஆகி வெளியில வந்தாரு. வெளியில வந்ததுக்கு அப்புறம் ஒரு ஆட்டோபயோகிராபி சுயசரிதை அப்படின்ற ஒரு புத்தகத்தை எழுதினாரு. அதற்கப்புறம் 2007ஆம் ஆண்டு அவர் இறந்து போயிட்டாரு. அதாவது இந்த இஷ்யூ எங்க நடந்திருக்கு அப்படின்னா தமிழகத்துல அரியலூர் கிட்ட காலை ஒரு 3 மணி அளவுல அந்த 1980 காலகட்டங்களுக்கு மேல இந்த விஷயம் நடந்திருக்கு. இது வந்துட்டு ஒரு உண்மையான சம்பவம். அதாவது நம்ம சொல்ல போனோம் அப்படின்னா இந்த விடுதலை படம் வரலன்னு வச்சுக்கோங்களேன், தமிழகத்துல அதாவது இந்த ஊர்ல இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்றது யாருக்குமே தெரியாத ஒரு விஷயமாக தான் போயிருக்கும். இது சார்ந்து எந்த ஒரு புத்தகங்களோ இல்லை வேற ஏதாவது நம்மளுக்கு மூலியமா ரெஃபரன்ஸோ எதுவுமே கிடைக்கல. இது வந்துட்டு ஒரு கலை, அதாவது சினிமா மூலமாக வெற்றிமாறன் அவர்கள் இந்த கதையை வந்துட்டு இந்த உலகுக்கு படைச்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அதுல வந்துட்டு இந்த மாதிரியான எவ்வளவோ ஒரு போராடக்கூடிய போராளிகளோட கதைகள் வரலாறு வந்து மறைக்கப்பட்டுட்டு இருக்கு. அதுல வந்துட்டு கலியபெருமாள் வாத்தியார் அப்படின்ற ஒரு கேரக்டரை உயிர் கொடுத்து இவரு நம்ம தமிழ்நாட்டிற்கு நம்ம தமிழகத்திற்கு எந்த அளவுக்கு போராடி இருக்காரு, இவருடைய ஃபுல் ஸ்டோரி என்ன அப்படின்றத ரொம்பவே வந்துட்டு தத்ரூபமாக அந்த விடுதலை படம் வந்து நம்மளுக்கு வந்து காட்டியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த விடுதலை படம் வந்துட்டு எல்லாமே வந்துட்டு ஒரு அரசியல் படம், இது வந்து இந்த படம் சார்ந்து ஃபுல்லாவே அரசியல் கதை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா நான் கூட நினைச்சேன், சரி இப்ப இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியில அதாவது விஜயோட நடிப்புல சர்க்கார் படம் வந்துட்டு முந்தைய காலங்களில் ரிலீஸ் ஆனது. அந்த படம் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு கார்பரேட்டை தாக்கி இருக்கிறதுனால அந்த படம் வெளியாவதற்கு நிறைய எதிர்ப்புகள் வந்து அந்த டைம்ல வழங்கப்பட்டது. சரி இந்த மாதிரியான இஷ்யூ தான் இந்த படத்துல இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா கடைசியில வந்துட்டு வெற்றிமாறன் அவர்கள் வந்துட்டு இப்ப இருக்கக்கூடிய அரசியல் கட்சியோ இல்ல அரசியல் கட்சி தலைவர்களையோ எந்த ஒரு கிரிட்டிசைஸ் பண்ற மாதிரியோ இல்ல மத்தவங்களை தாக்கி பேசுற மாதிரியான விஷயங்கள் எதுவுமே இந்த படத்துல இல்ல. இது முழுக்க முழுக்க ஒருவரோட உண்மை சம்பவத்தை, அதாவது இந்த மனிதர் எப்படி ஒரு வாத்தியாராக மாறினாரு, இந்த வாத்தியார் எப்படி மக்களிடையே அந்த அளவுக்கு நம்பக்கூடிய ஒரு மனிதர் எப்படி வந்துட்டு அவங்க கிட்டே வந்துட்டு ஒரு சமூக விரோதியாக மாற்றப்பட்டாரு, அதற்கப்புறமாக அவர் எப்படி வந்துட்டு சிறைக்கு சென்றாரு, அவருடைய இறப்பு அப்படின்ற விஷயங்களை எல்லாமே வந்து ரொம்பவே தத்ரூபமா காமிச்சிருக்காரு இந்த விடுதலை படத்துல. ஸோ இந்த படம் விடுதலை 2 ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தியேட்டர்ல போயிட்டு படத்தை வந்துட்டு பார்க்கணும் அப்படின்றதுல மட்டும் ஆர்வம் காமிக்காம இந்த கதை உண்மை சம்பவம்னு சொல்லப்படுது, அப்ப இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்றத கண்டிப்பா நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. Thank you.